முடி வெட்டணுமா? வாங்க கரன் சலூனுக்கு. நானும் எப்பவுமே லாக்குன்னவில இருக்கிற பேக்கரிக்கு பக்கத்துல உள்ள சின்ன கரன் சலூனுக்கு தான் போறேன். நான் காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தா, எங்கண்ட முக அமைப்புக்கும் எங்களுடைய தோற்றத்திற்கும் எப்படி முடி வெட்டினா அழகோ அப்படி பொறுமையா நிதானமா வெட்டி விடுவாங்க. அதுலயும் இந்த வீடியோவில தெரிகிற சாரங்கன் என்று சொல்லக்கூடிய ஆள்கிட்ட தான் நான் வளமையாவே முடி வெட்டுறேன். காரணம், நான் இப்படி வெட்டுங்கண்ணான்னு சொல்லி சொல்லவே தேவையில்லை. போயிருந்தாலே உங்களுக்கு இப்படி வெட்டின அழகு, இந்த முறை இப்படி வெட்டுவோம், அடுத்த முறை இன்னொரு மாதிரி வெட்டுவோம், அடுத்த முறை இன்னொரு மாதிரி வெட்டுவோம்னு சொல்லி தாங்களாவே முடிவெடுத்து எங்களுக்கு ஏற்ற மாதிரி விருப்பத்துல வந்து முடி வெட்டி விடுவாங்க. சில நேரம் வீட்டை போனா வைஃபை கேப்பா, என்னடா இப்படி வெட்டி இருக்கிறீங்க நீங்களா சொன்னீங்கன்னு சொல்லி. நான் சொல்லுவேன் இல்ல அவங்களாவே வெட்டி விடுவாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அவ சொல்லுவா நல்லா இருக்குன்னு சொல்லி. அப்படி என்ன சொல்ற, தங்களுடைய வேலையை ரசிச்சு அடுத்தவனை அழகுபடுத்துறதுல தாங்கள் நிதானமா யோசிச்சு வேலை செய்யறாங்க. என்னடா நிறைய இடம் இருக்கு இப்படி சொல்றேன்னு யோசிக்காதீங்க, நிறைய இடம் இருக்கு, பட் எனக்கு பிடிச்ச இடம் இது, அதுதான் என்னுடைய கருத்து. மற்றும்படி நான் ரெகுலராகவே இங்கதான் போனேன். இந்த வீடியோ கடைசியில கூட பாருங்க எப்படி எனக்கு முடி வெட்டி விடுறாங்கன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாம சிறுவர்களுக்கு பெண்களுக்குன்னு சொல்லி கூட தலைமுடி வெட்டி விடுவாங்க. இவங்க இவரை விட இன்னும் ரெண்டு பேர் அங்க வேலை செஞ்சாலும் நான் ரெகுலரா வெட்டுறது இவர்கிட்ட தான். இவருடைய வேலைத்தன்மை, இவருடைய பொறுமை எனக்கு பிடிச்சிருக்கபடியா நான் ரெகுலராகவே இவர்கிட்டயே வெட்டி கொள்றேன். நான் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. கூடியளவானாக்கள் இந்த இடத்துக்கு போயிருப்பீங்க, அறிமுகமா இருப்பீங்க. அறிமுகமாகாதவர்கள் கூட இந்த இடத்துக்கு போய் பாருங்க. அதுலயும் எம்ஆர் பேரை சொன்னீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கட்டாயம் ஒரு நிதானமான ஒரு சிறந்த ஒரு முடிவெட்டுதல் கிடைக்கும். அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த வீடியோ கடைசியில பாத்தீங்கன்னாலே தெரியும், நல்ல ஒரு முடிவெட்டு, நல்ல ஒரு மசாஜ்னு சொல்லி எல்லாமே சிறப்பா இருந்துச்சு. அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாலே ஒரு தலை தலைக்கு ஒரு திருப்தி, ஒன்றுமே செய்ய தேவையில்ல, நல்ல வடிவா இருக்குன்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும். சோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை என்றும் எம்ஆர். நன்றி.